பாருப்பா, அக்கா வீட்டிலேருந்து வந்த பார்சல் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருப்பா, அக்கா வீட்டிலேருந்து வந்த பார்சல் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து சொல்லிட்டேன் நான்.
நான் ஃபஸ்ட்டு மைக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
இருந்தாலும்
ஏன்னா நாங்கள் ஏஎஸ்எம்ஆர் பண்ணோன்னு சொல்லிட்டு ராஜேஷ் தம்பி வாங்கி கொடுத்த மைக், செல்லக்குட்டி தம்பி வாங்கி கொடுத்தது, யூகே எங்களுக்கு செல்ல தம்பி வாங்கி கொடுத்தது. தம்பி இருக்கிறாருன்னு நாங்கள் நம்புகிறோம். மைக்கு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? பார்சல் பார்சல் இதுக்கு ஒரு இது இருக்குது.
அக்கா வீட்டிலேருந்து வந்த பார்சல். இப்போ ஆ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்.
பாருப்பா பார்சல் சொல்லிடலாம்.
ம் பாருப்பா அக்கா பார்சல்.
சொல்று பார்சல், அக்கா வீட்டு பார்சல். ம் இது ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம் அப்படின்னா அது கூட நம்ம வந்து இது பண்ணலாம், ஓகே. இந்த மாதிரி இது வந்து இது என்னன்னா குழம்பு, மீன் குழம்பு. அப்புறம் நான் சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு நினச்சேன். இதில் என்ன இருக்குது, நாங்கள் சாப்பிட்றது எங்களுக்கு தான் சர்ப்ரைஸு.
இதெல்லாம் என்ன தெரியுமா, இதில் வந்து அதாவது நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடும்போது பிரச்சனை இல்லை, அது வந்து ப்ராப்பராக அவங்க போட்டு தான் அனுப்புவாங்க. இல்லைனாலும் நம்ம வந்து ரீஃபண்ட் வாங்கிப்போம், அது வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம வந்து வீட்டில் இப்போ நம்ம இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்மளே நம்ம பார்சல் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னா நம்மளோட ம் எதா இருக்கட்டும், ம்
அது ஃபுட்டை சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ட்ரெஸ் ஐட்டமாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் பிள்ளைங்களோட பென்சில் பேனா அது இதுன்னு ஒரு அவசரத்துக்கு மிஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏதோ ஒன்று ஒரு ரேபிட்டோ போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த டேப் சாரி இந்த டேக் டேக் இப்படி போட்டு அழகாக நம்ம கொடுத்துட்டோம்னா அது சேஃபாக இருக்கும்.
அப் ம் சேஃபாக இருக்கும். அதை வந்து நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.
எங்களுக்கு எந்த அனுபவம் தெரியுமா இந்த வீடியோ போட வச்சுச்சு?
ஆமாம்,
சிந்திர போது குழம்பு பாருப்பா பார்த்துக்கலாம். அதாவது எங்களுக்கு என்ன அனுபவம்னா, கொழுக்கட்டை நான் எனக்கு அது சுத்துப்பட்டாலும் வரமாட்டேங்குது. கொழுக்கட்டை செஞ்சு செஞ்சு எங்களுக்கு வந்து அது வரல. நான் ரவி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அதனால அக்கா வீட்டிலேருந்து கொழுக்கட்டை இல்லை நம்மளுக்கு கொழுக்கட்டை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி ஏதாச்சும் வருதுன்னா அது கொழுக்கட்டை வந்துச்சு, நான் உங்களுக்கு அதை வீடியோவாக கொடுக்குறேன், எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கொழுக்கட்டையில் அத்தனை, அதாவது எவ்வளோ கொடுக்குறாங்களோ, நிறைய கொடுக்குறாங்களோ கம்மியாக கொடுக்குறாங்களோ, எடுக்கிறவங்க ஒரு ஆசைக்கு அவங்க அளவுக்கு ஒரு நாலஞ்சு எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. எல்லாத்தையும் எடுத்துட்டு வடை கொழுக்கட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு பிச்சு உதிர்ந்து போன கொழுக்கட்டை. இப்போ நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இப்போ வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். சரி, அப்படி வீடியோ பண்ணும்போது எடுத்தா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது ஃபுல்லாக பிச்சு அது அந்த கொழுக்கட்டை உடஞ்சி போய் உதிர்ந்தது மட்டும் தான் இருந்தது. முழுசு முழுசாக இருக்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் ஒன்று மட்டும் தான் முழுசாக இருந்துச்சு, இது எல்லாம் உடஞ்சி போயிருந்தா அதை எடுத்து சாப்பிட்ருந்தாங்க. சாப்பிட்றது தப்பு இல்லை, ஆனால் எல்லாருக்கும் இருக்கணும்னு யோசிக்கணும். அதனால இந்த டேக் போட்டு பேக் பண்ணி அனுப்புங்க. ஒன்றும் இல்லை, இது ஒரு இது வாங்கி வச்சுங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிடும். இப்போ நம்மளுக்கு ஒரு நம்ம எந்த ஒரு மெயினான ஒரு பொருள் ஒருத்தவங்க மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அதை உடனே கொடுத்து விடணும். ரேபிட்டை போட்டுனா இந்த மாதிரி டேக் போடுங்க, சூப்பராக இருக்கும். எந்த ஒரு நம்மளோட பொருள் மிஸ் ஆகாது. இதுக்காக இந்த வீடியோ. இதில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். சாட போகிறோம்.
போடுறாங்களே
இதுதான் அந்த டேக். இது வந்து நிறைய விஷயம் ஏதாச்சும் ஒரு இதுக்கெலாம் வந்து டைட் பண்ணுவாங்க போட்டு, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இது. பாருங்க, இது அழகாக பாருங்க எத்தனை ரோல் பண்ணி. ஆ இது வந்து இப்படி கழட்ட முடியாது, அவ்வளோதான். மீன் குழம்பு சட்டியில் ஊத்துறேன்னு
தெரியுதா? சால்ல ஊத்தியாச்சு, சால்ல தெரிச்சிருச்சு.
இதுதான் முட்டாள்தனம். நான் எப்பயுமே ஒயிட் வந்து ஒயிட் அவ்வளோ போட மாட்டேன். அப்படியே போட்டாலும் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுவேன். ஆனால் சரி ஓகே, மீன் குழம்பு ஆசை யாரை விட்டுச்சு, அதனால மீன் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஷால் வந்து இன்னொன்று வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
துவைச்சிக்கலாம்.
ஓகே. மீன் குழம்ப வந்து சட்டியில ஊத்தியாச்சு.
மீன் குழம்பு இப்போ இதுக்கு வந்து நாங்கள் கரண்டி எடுத்துன்னு வர மறந்துட்டோம். எப்படி ஐஸ்கிரீமுக்கு பத்து முறை நடக்கணும் அந்த மாதிரி இப்போ மீனுக்கு வந்து சாப்பாட்டுக்கு இந்த கரண்டியை கொண்டு வந்தோம். சாப்பாடு இங்கே இருக்குது பாருங்க, சாப்பாடு தட்டும், சாப்பாடு இங்கே இருக்குது. சாப்பாடு கொண்டு வரதுக்கு சாப்பாடு கரண்டி எடுத்துன்னு வந்தோம். மித்தபடி இதுக்கு மீன் குழம்புக்கு கரண்டி கொண்டு வரல. சரி, நாங்கள் கரண்டி கொண்டு வந்துட்டு சாப்பாடு வட்டலில் போட்டுட்டு பாருங்க, இதுதான் மீன் குழம்பு.
சாப்பிடுறோம்.
எப்படா வாய்க்குள்ளே போகும்னு இருக்குது. ஸ்பூன், அதாவது பக்கத்துலேயே ஸ்பூன் இருந்துச்சு பாருப்பா, பக்கத்துலேயே ஸ்பூன் இருந்துச்சு, அதனால் இதே எடுத்துக்கிட்டோம்.
அப்படியே போட்டு போ வேண்டியதுதான்.
சரி பார்த்துக்கலாம். ஏன்னா வீடியோவுக்கு வந்து கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாதான் சாப்பிட்றத காமிப்போம், மித்ததெல்லாம் காமிக்க மாட்டோம். அதனால்
மித்ததெல்லாம் நாங்க சாப்பிடுவோம். நீங்க ஸ்க்ரோல் பண்ணி அடுத்த வீடியோ பார்த்துருங்க.
பாருங்க. தான்சிமா மிஸ் யூடா, I love யூடா செல்லக்குட்டி. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மீன் குழம்பு இதெல்லாம் வந்து கன்னியாகுமரி நம்ம செல்லக்குட்டி தான்சிமா எங்கள் செல்ல மகள் ஞாபகம் வருது. மிஸ் யூடா தங்கம், சீக்கிரமாக லைவ்ல வரோம். அம்மா அப்பா பழைய மாதிரியே அழகாக கொண்டு போகிறோம் லைவை. ம் இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்படி வச்சுட்டு அப்பா சூடு என்ன பண்ண போகிறோம், ஜம்முன்னு மீன் done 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 done. சுற்றி வச்சுக்கலாமா வீடியோக்காக? கண்ணு பட்டுரும். சரி, நம்ம பொறுமையாக தான் கொடுப்போம் வீடியோ. இது அதான் இதெல்லாம் தான் மிஸ் பண்ணுறேன் நான். தான்சிமா நம்மளுக்கு அழகாக மீன் வறுவல், அப்புறம் மரசினி கிழ என்னது மரவள்ளி கிழங்கு, அதை வச்சு புட்டு சாப்பிடுவோம், ட்ரை பண்ணுவோம்.
மரவள்ளி கிழங்கு.
அதுவும் வீடியோவை கொடுப்போம்.
மீன்
தலை இதில் பீஸும் இருக்குது. யாருக்கெல்லாம் தலை போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்? ஓ வால் வால் வால்
ஒரு தலை, ஒரு வாலு.
நடுவில் பீஸ் இப்போ வேணாம், இதுவே
இதுவே இடம் இல்ல. கரெக்ட் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த வடை சட்டி அப்படி எடுத்து வச்சுட்டு மீனெல்லாம் தூக்கி இதில் கொஞ்சம் வச்சுட்டு, இது வந்து நான் தான்சிமா மிஸ் பண்ணுறதுக்காக சொன்னேன். இப்போ நாங்கள் இதில் எடுத்து வச்சிடுறோம். ம் இப்போது தெரியுதா இந்த மீன் இந்த மீன். இப்போது தலை இப்படி வச்சுட்டு இந்த பீஸ் இப்படி வச்சுட்டு இப்போ சாப்பாடு ஊட்டிடுறேன் ரவிக்கு. செம்ம சூடு.
வீடியோ எடுத்து டயர்டாகி போச்சு ரவி.
வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே டயர்ட் ஆகி போச்சு.
அதுக்கப்புறம் வால்துண்டு, ஜிலேபி மீன். ஜிலேபி மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
செம்மையாக இருக்குது குழம்பு. அழகா.
நான் தான்சிமாவை மட்டும் மிஸ் பண்ணல, எல்லா உறவுகளையும் மிஸ் பண்ணுறேன். செம. இது நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா தான் மண் சட்டியில் ஊற்றிருக்கேன், மண்பானையில். சரி ஓகே, ரவி ரொம்ப டயர்டாயிடுச்சு, நானும் ரொம்ப டயர்டாகிறேன். பாரு பால நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, பாய்.
பாய்.